வணக்கம், welcome to Parimala Selvi channel. நடிகை கௌரி ஜி கிஷன் அவங்க வந்து ஒரே இன்சிடென்ட்ல ரொம்ப பாப்புலர் ஆயிட்டாங்க. அப்படி அவங்களுக்கு பாராட்டு மழை குவிஞ்சிட்டே இருக்குது. அதுக்கு காரணமான அந்த இன்சிடென்ட் என்னது, அதுல அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்க, இதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஒன்றாய் சேருவோம், உலகை மாற்றுவோம்.
நடிகை கௌரி ஜி கிஷன் இவங்க வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழிகளில் உள்ள திரைப்படங்கள்ல நடிகையா நடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இப்போ இவங்க ரீசெண்டாக நடித்த திரைப்படம் அதர்ஸ், அதனுடைய அந்த செய்தியாளர் சந்திப்பு, அந்த செய்தியாளர் சந்திப்பின் போது அவங்ககிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. ஒரு யூடியூபர் பத்திரிகையாளர் கேள்வி கேட்டிருக்கிறார். உங்க எடை என்ன, உங்களுடைய உடலின் எடை என்ன, இதுதான் அந்த கேள்வி. அதாவது அந்த திரைப்படத்துல அந்த கதாநாயகர் வந்து கதாநாயகியான அந்த நடிகையை கைகளில் தூக்கியிருப்பாராம். அப்போ இந்த நடிகை அவங்க இவ்வளோ வெயிட்டான், அதனால உங்களுடைய வெயிட் என்ன, உங்களுடைய எடை என்ன அப்படிங்கிறது மாதிரியான அந்த கேள்வி. இந்த நடிகை வந்து குறுக்கிட்டு, இந்த கேள்வியை நீங்க எப்படி கேட்கலாம், இந்த கேள்வி இந்த இடத்துக்கு பொருத்தமான கேள்விதானா, என்னுடைய எடையை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன செய்ய போறீங்க, இதனால என்ன என்ன பிரயோஜனம், நீங்க வந்து ஒரு ஒரு பத்திரிகையாளர் அறத்துல இருந்தே அந்த தர்மத்துல இருந்தே நீங்க மீறுறீங்கிறது மாதிரியான பதில ரொம்ப காட்டமா சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஸ்டூப்பிடான கேள்வி, இது வந்து பத்திரிகை துறைக்கு பொருத்தமில்லாத ஒரு கேள்வி. நீங்க கேட்ட கேள்வி பத்திரிகை துறைக்கு பொருத்தமில்லாத கேள்வி, நீங்க பத்திரிகையாளரும் அல்ல, இந்த கேள்வி அதற்கு பொருத்தமானதல்லன்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. இப்ப இந்த செய்தியாளர் சந்திப்பை நம்ம பார்க்கும்போது ஒரு சில விஷயங்களை கவனிக்க முடிந்தது. அதாவது அந்த பெண் ஒற்றை பெண்ணாக அங்க இருக்கிறாங்க. அவ்வளவு ஒரு அவங்களே சொல்றாங்க, நீங்க ஒரு 50 40 50 ஆண்கள் இருக்கீங்க, அதுக்கு மத்தியில நான் மட்டும்தான் ஒரு பெண், இவ்வளவு பேரு சூழ்ந்து இருக்கக்கூடிய இடத்துல எனக்காக அல்லது ஒரு பெண்ணுக்காக பேசுறது யாருமே இல்லையே, நீங்க எல்லாரும் இப்படிலாம் இருக்கிறீங்க அப்படிங்கிறது மாதிரி சொல்றாங்க.
இன்டர்வியூ தான் நீங்க பேசுறீங்க, அதனால தான் இங்க கேட்கிறோம்.
ஓகே, நான் இப்ப சொல்லலாமா?
நீங்க இதை இங்கேயே முடிச்சுட்டு போயிருக்கணும் மேடம்.
என்ன சொல்ல பேச விடலன்னா நான் எப்படி பேசுறது?
இல்ல, அவ்வளவு அழகான நடிகை. உங்களை 96ல இருந்து எவ்வளவு லெவலில் நான் பாராட்டிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும்.
நான் பேச விடலாமா சார்?
பேசுங்க, பேசுங்க.
நான் பேச, நீ பேச விடல என்ன? அன்னைக்கு ஹீரோ கிட்ட கேட்டீங்க, அவங்க இப்படி இப்படி அவங்களை தூக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளவு வெயிட், அது ஒரு ஃபர்ஸ்ட் பாடி ஷேமிங்.
இது பாடி ஷேமிங் இல்ல.
அது பாடி ஷேமிங்கா?
நீங்க கேட்ட பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங் மேடம்.
நான் நீங்க பேசும்போது நான் உங்களை இன்டரப்ட் பண்ணல, நான் பேசுறேன், நீங்க இன்டரப்ட் பண்ணாதீங்க.
நீங்க தப்பா சொல்றீங்க. அதான் மேடம்.
சரி, நீங்களே நடத்துங்க.
இல்ல இல்ல, நீங்க ஜென்யூனா என்ன நான் வந்து எவ்வளவு குறைக்கிறேன்னு சொல்லுங்க.
ஏன் நான் என்ன ஏன் இங்க உட்கார வைக்கிறீங்க நீங்க?
இல்ல சார், இது தப்பு.
இல்ல, அது என் சாய்ஸுங்க. நான் ஏன் வெயிட்?
போட்டுக்கலாம்.
ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க. நான் உங்கள்கிட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க. அது என்ன கேள்வி அது?
ஸ்டூபிட்னா என்னன்னு தெரியுமா?
சார், நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்ல அது.
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேக்குறேன் சார்.
என்ன கேள்வி இல்ல, அதை சொல்லுங்க. அதான் கேள்வி.
நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறீங்க, நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
அதான் உங்ககிட்ட ட்ரம்ப பத்தி மோடியை பத்தி கேட்க முடியுமா? மரியாதைன்னு ஒண்ணு இருக்குது.
நீங்க தான் மரியாதை காமிக்கல.
சப்போர்ட்
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
சார், நீங்களும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க சார்.
நான் ஒரே நிமிஷம் சார், அவர் பேசி முடிச்சுதான் எனக்கு பேச முடியும்.
நான் உங்களை குறைய சொல்றேன். நல்ல படம் இது, தப்பு இது.
In this place. இப்படி கத்துறாரு இவ்ளோ இவ்ளோ. There's no woman here.
Madam,
I am being targeted just because I'm a woman. நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு பேசிக் ரெஸ்பெக்ட் காமிக்காம என்ன வச்சு கத்துறீங்க நீங்க.
ஏங்க என்ன எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க தெரிஞ்சது.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கிறது உங்களுக்கு இம்சையா இருக்கு.
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.
தப்பு இல்ல.
Like, I would like to take this opportunity.
நீங்க ஆக்சுவலா மன்னிப்பு கேட்கணும். நான் ஒரு பிரஸ் சம்பந்தப்பட்ட பிரஸ்ல வந்து மன்னிப்பு கேட்காம நான் உங்களை நிகழ்ச்சி நடத்துறது ஷோ போட விடுங்க.
இல்ல, நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும். ஆ? ஏன் வெயிட் உங்களுக்கு தெரியும்? அதுதானே உங்க கேள்வி. ஏன் அவங்க வெயிட் என்ன?
ஏங்க இங்க ரசிகர் அதாங்க எதிர்பார்க்கறான்.
அது என்ன ஒரு கேள்வி? இங்க இருக்கிற யாருக்கெல்லாம் அது எப்படி அது படத்தோட ரெலவெண்டா இருக்கு? அது ரெலவெண்டா இல்ல படத்துக்கு, அது ரெலவெண்டாவே இல்ல. 80 கிலோ இருப்பேன், அது நான் என்ன பண்ணுவேன்? நான் என்னோட டேலண்ட்டை தான் நான் பேச வைப்பேன். I don't need your validation. கத்துறாரு எல்லாரும்.
இல்ல இல்ல, விடுங்க.
But I have a perspective, right?
உன்னோட நீ என்ன சொல்லணுமோ சொல்லிடு.
Everyone is silencing me here.
அவரோட
அது எப்படி இன்டர் பண்ணிட்டே கத்திக்கிட்டே இருக்காரு?
இங்க ஒரே பொண்ணு.
இது நம்ம கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னு சொன்னா அந்த யூடியூபர் வந்து திரும்ப திரும்ப அப்படி ஒரு கத்து கத்துறாரு, காட்டு கத்தல் கத்துறது மாதிரி கத்துறாரு. இந்த பெண்ணை பேச விடலை, பேசவே விடலை. அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க, ஒரு நிமிஷம் நான் பேசுறேன், நான் பேசினா தானே உங்களுக்கு என்னுடைய கருத்து என்னன்னு தெரியும். திரும்ப திரும்ப அவங்க சொல்றாங்க, பேசவே விடலை. அவங்க வாய் திறந்த உடனே அவங்க திரும்பவும் கத்துறது. உடனே நீங்க இப்படி இன்டரப்ட் பண்ணா நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த சுச்சுவேஷன்ல அவங்க சொல்றதை பார்க்கும்போது அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. இன்னொரு விஷயத்தையும் அவங்க அதுல வந்து பதிவு செய்யறாங்க. இதே மாதிரி ஒரு நடிகையினுடைய உடல் எடையை நீங்க தேவையில்லாத கேள்வி, அந்த உடல் எடையை நீங்க கேட்ட நீங்க ஒரு நடிகர்கிட்ட இப்படி கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க தானே. அப்ப அதுல உள்ள அந்த கேள்வி கேட்கறதுலயும் சரி, பத்திரிகையாளர்கள் நடந்து கொள்ளக்கூடிய விதத்திலையும் சரி, அதுல இருக்கக்கூடிய அந்த ஆண் பெண் பாகுபாடு, பாரபட்சம் காட்டுறது, ஆண்கள்கிட்ட ஒரு மாதிரியும் பெண்கள்கிட்ட ஒரு மாதிரி, அதுலயும் நடிகைகள்னா ரொம்ப தரக்குறைவாக பேசுறது, தரக்குறைவாக நடத்துறது, இது எல்லாத்தையுமே அவங்க அதுல சுட்டி காட்டுறாங்க. அப்ப அந்த சுச்சுவேஷனை பார்க்கும்போது நமக்குமே ஒரு ஆதங்கமா தான் இருந்துச்சு. சரி, ஒரு பெண் இப்படி என்னகிட்ட நீங்க இந்த கேள்வி கேட்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒரு ஆண் வந்து இவ்வளவு கத்து கத்துறாரு, மற்ற ஆண்கள்லாம் என்ன செய்தாங்க? அப்படியே இருந்து வாயை மூடிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அதனாலதான் அந்த பெண் அவ்வளவு ஆதங்கத்தோட சொல்றாங்க, நான் ஒரு பெண் தனியாக நான் இதை எதிர்கொண்டு கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு என்ன தேவை வந்தது? அந்த படத்தினுடைய ப்ரமோஷன், அதுக்காக வந்திருக்காங்க. இப்படி எல்லாரும் சூழ்ந்து நின்று ஒரு ஒரு அதாவது ஒரு புறா மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு பறவையை பெரிய வல்லூர்கள் எல்லாம் சேர்ந்து நின்று கொத்தி கொதற மாதிரி உள்ள ஒரு காட்சி தான் எனக்கெல்லாம் திரும்ப திரும்ப வந்தது. ஏன்னா அந்த சுச்சுவேஷன் ரொம்ப கடினமான ஒரு சுச்சுவேஷனாக இருந்தது தான் பார்க்க முடிந்தது. அது ஒரு பிளசண்டாக போகவே இல்லை, ஒரு ஸ்மூத்தாக இல்லை, ரொம்ப ஹார்டு அப்படிதான் இருந்தது. அதே போல் அவங்க சொல்றாங்க, இதெல்லாம் நீங்க இவ்வளவு நார்மலைஸ் பண்றீங்களே அப்படின்னு. நார்மலைஸ் மீன்ஸ் இப்படி எல்லாம் இதெல்லாம் திரை உலகத்துல இதெல்லாம் சகஜம்தான், இதை மாதிரி இதுக்கு முன்னாடி நிறைய நடிகைகள்கிட்ட நாங்கள் இப்படியெல்லாம் கேள்வி கேட்டிருக்கிறோம், இதுல என்ன தப்பு இருக்குது, இது மாதிரி தான் இன்னைக்கு நம்மளே நிறைய பேர் சொல்லிடுறோம், அம்மா இவளுக்கு பதில சொல்லிட்டு போக வேண்டியதானே, இதெல்லாம் அவங்க எல்லாம் முன்னாடி என்ன அழகா சிரிச்சுட்டே போனாங்க. ஒரு பெண்ணினுடைய உடல் வந்து ஒரு பொது இடத்துல அந்த உடல் ஷேமிங்க்கு அல்லது அவமானத்திற்கு உள்ளாகுது அப்படின்னு சொன்னா நம்ம ரத்தம் கொதிக்கணும். அதை விட்டுட்டு பல்ல காட்டிட்டு போறது வந்து பெண்களை பெண்களே அவமதிக்கிறது. அதுல அடுத்து இன்னொரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க, அதுலேயும் சொல்றாங்க இப்படி ட்ரம்பை பற்றியெல்லாம் அவங்ககிட்ட கேள்வி கேட்டோம் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க பதில் சொல்றாங்க, ஏன் அதையெல்லாம் ஏன் எங்கிட்ட கேட்கக்கூடாது, என்ன பெண்களுக்கு மூளையே இல்லையா, எங்களுக்கு நாங்கள் விஷயங்களை தெரிஞ்சுக்கிட இல்லையா, நியூஸ் பார்க்கலையா, படிக்கலையா, எங்கிட்ட அது மாதிரி உள்ள கேள்விகள் கேட்டால் எங்கிட்ட இருந்து பதில் வராதா அப்படிங்கிறது மாதிரி. இதெல்லாம் ஒரு பெண்ணுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயங்களா நான் பார்க்குறேன். இன்னைக்குள்ள நிலைமையை நம்ம பார்க்கும்போது நிறைய டிவி சேனல்கள் அல்லது யூடியூப் சேனல்கள் இது எல்லாமே இன்னைக்கு டிஆர்பி ரேட்டை கூட்டணும் அல்லது நிறைய வியூஸ் கிடைக்கணும், நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மாதிரி பெண்களை இழிவாக காட்டுறதும் ஒரு மாதிரிப்பட்ட வார்த்தைகளை யூஸ் பண்றதும் கிளுகிளுப்பூட்டுறது மாதிரியான காரியங்களை வச்சே அவங்க கொண்டு போறது மாதிரி இருக்கு. ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது இப்படியெல்லாம் ஒரு பொழப்பு பிழைக்கணுமா அப்படிதான் நமக்கு தோணும். இதுல ஒரு வகையான திணித்தல், பெண்களுக்கு எதிரான ஒரு வகையான திணித்தலை திட்டமிட்டு, அதாவது ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல அவங்க அந்த அதை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் அல்லது அதை கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கும் அது ஒரு இயல்பான ஒன்றாக மாறிடும், வழக்கமான ஒன்றாக மாறிடும். பெண்களை பெண்களுக்கு தெரியாமலேயே அவங்கள கொச்சப்படுத்துற மாதிரி உள்ள நிகழ்ச்சிகளை எல்லாம் இப்படியே ஆடியன்ஸை பார்க்க வச்சு வச்சு இதெல்லாம் நார்மல் தான், இப்படி ஒரு காட்சி இல்லைன்னா தான் அது அப்நார்மல், நார்மல் இல்லை அப்படின்னு அவங்களே இந்த காட்சிகளை இது போன்ற உள்ள நிகழ்ச்சிகளை எல்லாம் மனம் ஒத்துக்கிடக்கு வைக்கக்கூடிய அளவுக்கு மூளை சலவை செய்யப்படுகிறது அல்லது மக்கள் மேல் திணிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் இவ்வளவு ஈஸியா அந்த கொஸ்டின் அங்க வந்திருக்குது. இதெல்லாம் திரைத்துறையில சகஜம்தான், இப்படியெல்லாம் நிறைய பேர்ட்டு நாங்க கேட்டுக்கிறோம் அப்படின்னு. இப்ப இன்னைக்கு இது போன்ற சம்பவங்கள் நிறைய நடந்துகிட்டே இருக்குது. இதுல போய் இவங்ககிட்ட இதெல்லாம் மறுத்து சொல்லி எதுக்கு மாற்றம் வரவா போகணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை கடந்து போயிட்டே இருக்காங்க. ஆனா இன்னைக்கு இந்த பெண் வந்து அவ்வளவு 50 ஆண்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் மத்தியில தைரியமா துணிச்சலா அவங்க வந்து ஒரு பெண்ணினுடைய நிலைப்பாடு அதை எடுத்து அவங்க பேசியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு கூட்டு பாலியல் வன்கொடுமை வன்முறை நடக்குது அப்படின்னா நம்ம எல்லாம் ரொம்ப ஒரு நாள் ரெண்டு நாளைக்காவது அப்படி கொதிச்சு எழும்புறோம், அதை பற்றி தான் பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா இங்கேயும் ஒரு வகையில நடந்தது கூட்டு தாக்குதல் அப்படிதான் நான் சொல்லுவேன். ஒரு பெண்ணின் உடல் மீதான தாக்குதல். உன்னுடைய உடல் வெயிட் என்னது அப்படின்னு கேட்குது. அந்த பெண் அதை ரசிக்கல, எனக்கு இந்த கேள்வி வேண்டாம், இதை நீங்க கேட்டிருக்க கூடாதுன்னு சொல்றாங்க. அங்கேயே அதை ஸ்டாப் பண்ணியிருக்கணும். அந்த கேள்வியை கேட்டவர் அதோட ஸ்டாப் பண்ணியிருக்கணும். அதுதான் நாகரிகமான செயல். அதை விட்டுட்டு அநாகரிகமாக திரும்ப திரும்ப கத்திக்கிட்டே இருக்கிறது வந்து கத்திக்கிட்டே இருக்கிறதும், மற்றவங்க கூட இருந்தவங்க எல்லாரும் அதை பார்த்துட்டு அமைதியா இருக்கிறதும், மீதி எல்லாருமே அங்க ஆண்கள். அப்போ உண்மையிலேயே நேர்மையான கண்ணியமான ஆண்களாக இருந்திருந்தா, நீதியின் மேல அவங்களுக்கு கொஞ்சமாவது ஒரு தாகம் இருந்திருந்தா, அந்த இடத்துல மற்ற எல்லா ஆண்களும் சேர்ந்து நின்று அந்த பெண்ணுக்கு ஆதரவாக பேசியிருக்கணும். அந்த அந்த நபரை, அந்த கேள்வி கேட்ட நபரை வாயடைக்க வச்சிருக்கணும். ஆனா அது இங்க நடக்கல. அதனால இதெல்லாம் என்ன காட்டுது அப்படின்னா, பெண்கள் சார்ந்த விஷயங்களில், பெண்களை மதிப்போடு நடத்தக்கூடிய விஷயங்களில் இன்னும் இந்த சமூகமும் சமூகத்தில் இருக்கக்கூடிய கூறுகளான திரை துறை, ஊடகங்கள் அல்லது பத்திரிகை துறை எல்லாமே இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குது. இந்த பாலின சமத்துவத்தை எட்டுவதற்கும் அல்லது பெண்களை மதிப்பதற்கும் ஆன தூரம், கடக்க வேண்டிய தூரம் இன்னும் நிறைய இருக்குது அப்படிங்கிறது தான் நமக்கு சுட்டி காட்டுது. இப்போ இருக்கிறவங்க எல்லாருமே, அதில் இருக்கிறவங்க எல்லாருமே படித்தவங்க தான் இல்லையா? பத்திரிகை துறையை சார்ந்தவர்களுக்கு ஒரு பேசிக் குவாலிட்டி அல்லது தகுதி என்னவா இருக்கணும்? அவங்களுக்கு வந்து அநீதிகள் நடக்கும்போது அவங்களுக்கு பொங்கி எழணும். மற்றவர்கள் எப்படி இருக்காங்கன்னு தெரியாது, ஆனால் அவர்களுக்கு ஒரு நேர்மை இருக்கணும். ஆனால் அது இங்க இது தவறுனது மாதிரியான ஒரு ஃபீல் உண்டாகுது. அதே போல இந்த விஷயத்துல இந்த பெண் நடந்துகிட்ட விதத்துல வந்து இன்னும் ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு ரொம்ப வியப்பளிக்கிறது. அந்த சிச்சுவேஷனை அவங்க ஹேண்டில் பண்ண விதம், உணர்ச்சி வசப்படவே இல்லை, அது கொந்தளிச்சு சாடலை, அவங்க இருந்த இடத்த விட்டு எழும்பவே இல்லை, அல்லது ஒற்றை நபராக இருந்தால் அதில் அழுதுருக்கலாம், அப்படியே இல்லை, அவங்க கோவப்படவே இல்லை, அவ்வளவு பக்குவமாக அதை ஹேண்டில் பண்றாங்க. உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக அதே நேரத்துல தான் சொல்ல வேண்டிய கருத்தை அழுத்தம் திருத்தமாக அதுல வந்து ரொம்ப ஆணித்தரமாக பதிவு செய்யறாங்க. இது ஸ்டூப்பிடான கேள்விதான், திரும்ப திரும்ப அவங்க சொல்லணும் அப்படின்னு சொன்னா அவங்க வந்து எவ்வளவு அறிவார்ந்த விதமாக அதை யோசிக்கிறாங்க. அந்த விஷயத்தை, அவருடைய கேள்வியை எவ்வளவு பக்குவமாக அதை ஆழ்ந்து யோசித்ததுனாலதான் அதை சொல்ல முடியுது. வந்திருக்கிறது செய்தியாளர் சந்திப்பு எதற்காக? திரைப்படத்தினுடைய ப்ரமோஷனுக்காக. அந்த திரைப்படத்தை ப்ரமோஷனுக்கும் இந்த கேள்விக்கும் ஏதாவது கனெக்ஷன் உண்டா? அதை வந்து அவங்க சுட்டி காட்டுறது ரொம்ப அறிவுபூர்வமாக அவர்களுடைய புத்தி கூர்மையை நமக்கு காட்டுது.
இது வந்து எல்லா ஆண்களும் பெண்களும் இவங்ககிட்ட இருந்து படிக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி அவங்க தனிநபராக அங்க எல்லாராலையும் கார்னர் பண்ணப்படுறாங்க. ஆனா அந்த இடத்துலயும் அவர்கள் உணர்ச்சிகள் அவர்களை மீறி போகல. அவர்கள் அதை வந்து அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் வச்சிருக்காங்க. அவர்கள் எல்லையை தாண்டவே இல்லை. அப்போ சிச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணும் இவங்ககிட்ட இருந்து நாம படிக்கணும். அடுத்தது எல்லாருக்கும் ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் வேணும். குறிப்பாக பெண்கள் இவங்ககிட்ட இருந்து படிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. ஐயோ இவ்வளவு பேருக்கு இடையில நான் எப்படி பேசுவேன், நான் ஒத்தையா எப்படி பேசுவேன்? இல்ல, பேசி பாருங்க, உங்களுக்கு தைரியம் வரும். திரும்ப திரும்ப பேசி பாருங்க, தைரியம் வரும். முதல் நாள் அந்த பேச்சு எடுபடுதோ இல்லையோ, அது கொஞ்சம் நாட்கள் செல்ல செல்லதான் பேச்சு எடுபடும். நம்முடைய உரிமை சார்ந்த விஷயங்கள்ல ஒருபோதும் சமரசம் கூடவே கூடாது. பெண் என்பதற்காக நம்ம புறக்கணிக்கப்பட்டோம் என்றால் அங்க கட்டாயமாக நம்முடைய குரலை பதிவு செய்ய வேண்டியது நம்முடைய பெண்கள் ஒவ்வொருத்தருடைய கடமை. நமக்காக நாமளே பேசலைன்னா வேற யார் பேசுவாங்க? நம்மளை நாமளே ரெஸ்பெக்ட் பண்ணலைன்னா வேற யார் நம்மளை ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க? அதனால அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட், என்னுடைய உடலை பற்றி கேட்கறதுக்கு நீ யாரு? நீ என்னுடைய உடலை மெயின்டைன் பண்ண வேண்டியது நான். அந்த மாதிரியான கேள்விதான் அந்த பெண் அங்க எழுப்புறாங்க. இதே மாதிரி நம்முடைய பெண்களும் ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டோட காரியங்களை அணுகும்போது கட்டாயமா பெண்களுக்கு உரிய மதிப்பும் மாண்பும் இந்த சமூகத்துல கிடைக்கும். ஏன்னா அல்லது விட மாட்டாங்கிற ஒரு சின்ன பயம், ஒரு சின்ன நெருடல் மற்றவர்களுக்கு உண்டாகும். அப்போ கொஞ்சம் அடக்கி வாசிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால இது போன்ற காரியங்களில் பெண்கள் விழிப்போடும் அது நம்முடைய மரியாதையை ஒரு சிறு கடுகளவேனும் இழக்காமல் நம்மளும் கண்ணியத்தோடும் நடந்துக்கிடணும். அதுக்கு நிச்சயமா அந்த வீடியோ உதவி செய்யும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தேடும் விடியல் தூரமாயில்லை. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.